Students, welcome to VEDHAM MATHS. நம்ம 10ஆம் வகுப்பில் அளவியலில் பயிற்சி 7.2 ஃபோர்த்து சம் பார்க்கலாம். ஆரம் 10 மீட்டர், உயரம் 15 மீட்டர் உடைய ஒரு கூம்பு வடிவ கொள்கலன் முழுமையாக பெட்ரோல் நிரம்பியுள்ளது. ஓகேங்களா? நிமிடத்திற்கு ஒரு நிமிஷத்துக்கு 25 கனமீட்டர் பெட்ரோல் கொள்கலனின் அடிப்புறம் வழியாக வெளியேற்றப்பட்டால் எத்தனை நிமிடங்களில் கொள்கலன் காலியாகும்? விடையை நிமிட திருத்தமாக தருக. ஓகேங்களா? இப்போது ஒரு கூம்பு இருக்குது. அந்த கூம்பில் அதோட ஆரம் எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 10 மீட்டர் ஆரம். உயரம் வந்து எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 15 மீட்டர். ஓகேங்களா? உயரம் வந்து 15 மீட்டர், 10 மீட்டர் ஆரம் இருக்குது. இது ஃபுல்லாக என்ன இருக்கா? இந்த கூம்பு ஃபுல்லாக பெட்ரோல் நிரப்பிட்டாங்க. ஓகேங்களா? அதன் அடிப்புறம் வழியாக ஒரு நிமிடத்திற்கு 25 கனமீட்டர் பெட்ரோல் வந்து வெளியேற்றப்படுகிறது. அப்போனா நம்ம இந்த கூம்போட கன அளவு கண்டுபிடிக்கணும். சரிங்களா? கூம்பின் கன அளவு என்ன நமக்கு தெரியும்? கூம்பின் கன அளவு 1/3 பை ஆர் ஸ்கொயர் ஹெச்சுங்களா? இப்போது நம்ம 1/3 பையோட வேல்யூ தெரியும் 22/7, ஆரத்தோட வேல்யூ தெரியும் 10, 10 ஸ்கொயர் என ஆர் ஸ்கொயர், ஹெச்சோட வேல்யூ தெரியும் 15. இப்போ இது எல்லாம் எது எதெல்லாம் நம்ம சிம்பிளிஃபை பண்ணலாம்? 1 3 3 5 15ங்களா? இப்போது ஐ ரெண்டு 22ஐயும் 5ஐயும் பெருக்கினா நமக்கு என்ன கிடைக்கும்? 10 10 1 11. ஓகேங்களா? இப்போது 2 10 வந்து என்ன பெருக்குனா 0 வருங்களா? அப்போ 2 0 சேர்த்திக்கணும். அப்போது 22 பைத்து பைத்து 100 ப்ளஸ் இன்ட்டு ஒரு 5, இதெல்லாம் பெருக்கணுமா நமக்கு என்ன கிடைக்கும்? இந்த ஆன்சர் கிடைக்கும். 11000ன்னு வரும். டிவைடட் பை 7. இது 7ஆல் வகுத்தா என்ன கிடைக்கும் நமக்கு? இப்போ ஓரேழு ஏழுங்களா? 7, ரிமைனிங் 4 இருக்கும். ஐஏழு 35, ரிமைனிங் 5 இருக்கும். 7 7 49, ரிமைனிங் 1, ஓர் ஏழு 7, ரிமைனிங் 3 இருக்கும். புள்ளி வச்சு 0 சேர்த்துனோமா 30, 4 7 28, ரிமைனிங் 2 இருக்கும். புள்ளி ஆல்ரெடி வச்சாச்சு 0, 2 0 எவ்வளோ வரும்? 2 7 14ங்களா? ரிமைனிங் 6 இருக்கும். 8 7 56ன்னு வரும். மீதி 4 இருக்கும். 40னா ஐஏழு 35, இந்த மாதிரி ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். அவ்வளோதான். நம்ம இதை வகுத்தோமா நமக்கு என்ன வரும்? கன அளவு 1571.428. 3 ஸ்தானம் எடுத்துக்கலாங்களா புள்ளிக்கு அடுத்து. 25 கனமீட்டர் பெட்ரோலை வெளியேற்ற ஒரு நிமிடம் ஆகுது. ஓகேங்களா? அப்போது நமக்கு 1571.428 கனமீட்டரை வெளியேற்ற எத்தனை நிமிடம் ஆகுன்னு கண்டுபிடிச்சா அதுக்கு என்ன பண்ணணும்? அப்போது நம்ம இந்த 1571.428 என்ன பண்ணணும்? 25ஆல் வகுக்கணும். சரிங்களா? அப்போ தான் எத்தனை நிமிடம்னு நம்ம கண்டுபிடிக்க முடியும். 5 வாய்ப்பாட்டால் அடித்தா ஐயஞ்சு 25, இங்கே மூவஞ்சு 15, இங்கே 7 இருக்குது, ஓர் ஏழு 7, ரிமைனிங் இங்கே 2 இருக்கும். அதாவது ஓர் அஞ்சு அஞ்சு, ஏழில் ஐந்து கழிச்சா 2, 21ன்னு இருக்கும். அப்போது நாலஞ்சு 20ன்னு வந்துடும். நெக்ஸ்ட்டு ரிமைனிங் 1 இருக்கா? அடுத்தது 14ன்னு வந்துருங்களாங்க. அப்போ இங்கே புள்ளி இருக்குது, புள்ளி வச்சுக்கணும். 14ன்னு வந்தால் ரெண்டு அஞ்சு 10, ரிமைனிங் 4 இருக்கும், 42, 42ல் எட்டு அஞ்சு 40, மீனிங் 2 இருக்கும், ஐயஞ்சு 25, மீதி 3 இருக்கும், ஆறு அஞ்சு 30. ஓகேங்களா? அப்போது இந்த 314.2856ன்னு வரும். இதை மறுபடியும் அஞ்சால் வகுத்தா என்ன வரும்? ஆறு அஞ்சு முப்பதுங்களா? ரிமைனிங் 1 இருக்குது, ரெண்டு அஞ்சு 10. ஓகேங்களா? 10 ரிமைனிங் 4. அப்போ இங்கே புள்ளி இருக்குது, இங்கே 42ன்னு வந்துருங்களா? எட்டு அஞ்சு 40, எட்டு அஞ்சு 40, மீதி 2 இருக்கும், ஐயஞ்சு 25, மீதி 3 இருக்கும், ஏழு அஞ்சு 35, இந்த மாதிரி வருங்களா? நமக்கு புள்ளிக்கு அடுத்து 2 ஸ்தானம் இருந்தால் போதுமானது. நம்ம 62.857ன்னு வரும். இது வந்து நிமிடமாக நம்மளை மாற்ற சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நிமிட திருத்தமாக தருக. அப்போ நம்ம புள்ளிக்கு அடுத்த ஸ்தானம் வந்து 5ஐ விட பெருசாக்குறதுனால, அதாவது 8 இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம்? 63, இந்த ரெண்டோட ஒன்று கூட்டிக்கலாங்களா? 63 நிமிடம். அதாவது இந்த கூம்போட கன அளவு ஃபுல்லாக வெளியேற்றுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுனா 63 நிமிடம் ஆகும். அந்த பெட்ரோலை வெளியேற்ற தேவையான நிமிடம். அவ்வளோதான் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த பயிற்சி முடிஞ்சது, இந்த கணக்கு முடிந்தது. நம்ம அடுத்த கணக்கு பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.